ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம ரிலாக்ஸாக கொஞ்சம் நல்லா காற்று வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு நம்மளுடைய வீட்டு தோட்டத்துக்கு வந்துட்டோங்க. வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா நான் கரும்பு வச்சுருக்கேங்க. இந்த கரும்பு நல்லா பெருசாகிடுச்சு, அது பொங்கலுக்கு வெட்டிக்கலாங்க. அடுத்து செம்பருத்தி செடி இருக்குது. இந்த பக்கம் ஒரு பப்பாளி இருக்குது. இது கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஆயிரம் காய் கொடுத்துருக்குங்க. இந்த கரும்பு பார்த்தீங்க அப்படின்னா நான் சின்னதாக செடியாக இருக்கும்போது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து நல்லா பெருசாகிடுச்சுங்க. இது வந்து நீ நம்ம அடுத்து பொங்கலுக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுருக்கோங்க. அப்படியே காற்றாட நடக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து இது ஒரு சின்ன வாழை மரங்க. குட்டியாக ஒரு தார் போட்டிருக்கு. இதுக்கு தண்ணி பத்தலைன்னு நினைக்கிறேங்க, அதனால தான் இந்த அளவுக்கு சின்னதாக தார் போட்டிருக்கு. அடுத்து வாங்க நம்ம இனி ஒரு பிக் வாழை மரத்தை பார்த்துடலாம். பார்த்திங்களா, நம்ம தோட்டத்தில் வச்சா தான் இந்த அளவுக்கு வரும்ன்ட்டு இல்லைங்க. நம்ம வீட்டில் நமக்கு கொஞ்சம் இடம் இருந்தாலுமே நம்ம செடிகள் வச்சாலும் நல்ல பலன் கொடுக்கும். பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய தார் ரெண்டு தார் போட்டிருக்குதுங்க. இதில் வந்து நம்ம செவ்வாழை மரமும் வச்சுருக்கோம். அது இன்னும் தார் போடலைங்க. ஏற்கனவே ஒரு தார் போட்டு நம்ம எடுத்துட்டோம். இந்த வா வாழைக்காய் பார்த்திங்கன்னா ரஸ்தா இல்லைங்க. ஏற்கனவே ஒரு தார் நம்ம கட் பண்ணி இப்போ தான் பழுக்க வச்சு எல்லாமே சாப்பிட்டாச்சுங்க. அடுத்தது வந்து அந்த கண்ணெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து இங்கே ஒரு ரெண்டு மூணு சின்னதாக வச்சுருக்கோம். அடுத்தது ஒரு சின்ன பப்பாளி மரம் இருக்குது. இதுலேயுமே காய் வந்து நிறைய பிடிச்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முருங்கை மரம்ங்க. அப்படியே காற்றுல அழகாக தாளாட்டுற மாதிரி தாளாட்டிகிட்டு இருக்கு பாருங்க. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குதுங்க. அந்த பிஞ்செல்லாம் அவ்வளோ அழகாக ஆடிட்டுருக்குங்க. இது ஏற்கனவே நிறைய காய் கொடுத்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருப்பியும் பூவெடுத்து திருப்பியும் காய் பிடிச்சிருக்கு. அடுத்ததாக ஒரு சின்ன கொய்யா மரம் வச்சுருக்கோங்க. இந்த பக்கம் ஒரு பெரிய கொய்யா மரம் இருக்குது. ஆனால் அது இன்னும் காய் பிடிக்கவே இல்லைங்க. அடுத்ததாக நம்ம நல்ல ஒரு காற்று வாங்குறதுக்காக ஒரு வேப்ப மரமும் வச்சுருக்கோம். அடுத்து இந்த பக்கம் ஒரு எலுமிச்சை மரம் வச்சுருக்கோம். அதுலேயே ஒரு அவரை செடியும் மேலே படர்ந்துட்டுருக்கு பாருங்க. இது வந்து நம்ம வீட்டை ஒட்டியே வந்து முன்னாடி இடத்துல வந்து மல்லிகைப்பூ செடி, அப்புறம் அது ஒரு ஜாதி மல்லி மாதிரி ஒரு பூவுங்க. அடுத்து கருவேப்பிலை, சீத்தாப்பழ மரம், செம்பருத்தி, மருதாணி, இது எல்லாமே வெற்றிலை எல்லாமே இதுக்குள்ளே அடக்கமுங்க. இதுக்குள்ளேயே எல்லாமே வச்சுருக்கோம். இவ்வளோதாங்க நம்ம வச்சுருக்கக்கூடிய செடிகள். நம்மளுடைய குட்டி தோட்டம் எப்படி இருக்குங்க? பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்களா? இதில் வந்து நம்மளுக்கு காலார கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வந்தோம்னாலே நம்மளுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. மனசுக்கு ஒரு நிம்மதியாகவும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த தோட்டம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க.